அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சித்திரை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த சித்திரை மாத பலன்கள்னா என்னன்னா, சூரிய பகவான் சித்திரை மாதத்துல மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்த தனித்துவமா தருவார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கறத இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இந்த சித்திரை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த பெயர்ச்சியால என்னென்ன வகையான நல்லதும் கெட்டதும் நடக்குது அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுதான் இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இப்ப வாங்க எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சூரிய பகவான் மேச ராசியில உச்ச நிலையிலையும், செவ்வாய் பகவான் கடகராசியில நீச்ச நிலையிலையும், குரு பகவான் ரிஷப ராசியிலையும், ஆறாம் இடத்துல ராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில கேதுவும், பன்னெண்டாம் இடத்துல ராகு, சனி, சுக்கிரன், புதன் இவங்க நாலு பேரும் இணைஞ்சிருக்காங்க. இந்த புதன் பகவான் மட்டும் மே ஏழாம் தேதிக்கு அப்புறம் மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதெல்லாம் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கு அப்படிங்கறத பன்னெண்டு ராசிகளுக்கும் இப்ப வாங்க பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, சூரிய பகவானானவர் உங்க ராசியிலே சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போது என்ன ஆகும், உங்களுக்கு அதிகார குணம் ஏற்கனவே இயல்பாவே மேச ராசியினருக்கு இருக்கும். அப்ப இந்த நேரத்துல என்ன ஆகும், நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும், என்னை எதிர்த்து யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. நான் சொல்றதை மட்டும் கேட்கணும், என்னை யாரும் எதிர்க்காதீங்க, நான் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க ஏன் இது பண்றீங்க அப்படின்னு எல்லாருக்கும் டாமினன்சியா, அதாவது அந்த டாமினண்டான இடத்துல இருக்கிறவங்களுக்கு இது பாதிப்பு இல்லை, சத்தியமா இது பாதிப்பு இல்லை. டாமினண்டா சொல்லும் இடத்தில் நீங்கள் இருப்பவராக இருக்கும் பட்சத்தில் இந்த சித்திரை மாதமானது உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஒரு சிலர் அந்த சொல்ற இடத்துல இருக்க மாட்டாங்க, ஆனா நான் சொல்றதை கேட்கணும்னு நினைப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். அதுவும் இல்லாம அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, பதவி உயர்வோ இல்ல அதுக்கு சமமான ஒரு இதோ, மேலதிகாரிகளிடம் உங்களுக்கு ஒரு தகுந்த சன்மானமோ ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். அதே மாதிரி வேலை பார்க்கிற இடத்துல மேலதிகாரால் ப்ரெஷரும் இருக்குங்க. எப்பவுமே பாருங்க, ஒரு முன்னேற்றம் இருக்கு, ஒரு லாபம் இருக்கு, ஒரு வருமானம் இருக்கு, ஒரு ஆதாயம் இருக்குன்னாவே பிரச்சனை வராம இருக்காது. உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. உங்களுக்கு தலைமை பண்புல இருக்கிறவங்க, மேல் அதிகாரியாக இருக்கிறவங்க உங்களை ஒரு அழுத்த அழுத்துவாங்க. அந்த அழுத்தத்தை தாங்கி தாண்டி வரும்போதுல உங்களுக்கு நிச்சயம் நல்லா இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம், இல்லாட்டி பதவி உயர்வுக்கு நிகரான ஒரு புகழ், பதவி உயர்வோட பதவி உயர்வுக்கு நிகரான புகழ் தான் இங்க அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறத தைரியமா சொல்லலாம். காரணம் என்னன்னா, சூரியன் உங்க ராசியில உச்சம். சூரியன்கிறவரு தலைமை பண்பு நிறைந்தவர், அவர் சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தான் கொண்டு வருவாங்களே ஒழிய, யாருமே அந்த ப்ரொமோஷனுக்கு குருவோட ஒரு சப்போர்ட் வேணும். குரு உங்க ராசியை இப்ப பார்க்கலாம், ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு. அப்படிங்கும் போது தலைமை பண்புக்கு போறதோட நீங்க தலை ப்ரொமோஷன் கிடைச்சு போறத தலைமை பண்புக்கு நீங்க போவீங்க அப்படின்னு சொல்றதுதான் இந்த நேரத்துல தெளிவா சொல்ற மாதிரி. அதாவது உயர் உங்களுக்கு மேல வேலை பார்க்கிற அதிகாரி கூட இந்த நேரத்துல நீங்க சொல்றதை கேட்பாருங்க, அப்படி தாங்க இதை சொல்லணும். அதே மாதிரி நாலாம் இடத்துல ராசி அதிபதி நீச்சமாகிறார். வண்டி வாகனங்களில் சிறிது கவனம் தேவை. ஒண்ணு வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பால செலவு நடக்கும், இல்ல அது தாயாரோட உடல்நிலை. ஏன்னா நாலாம் இடத்துல நீச்சம்ல, நாலாம் இடத்துல நீச்சம் தாயாரோட தாயாரோட உடல்நிலை காரணமாக நீங்க மருத்துவ செலவு செய்ய நேரிடும். இது இல்லாம கால்நடை சார்ந்த அமைப்பு, நாலாம் இடம் தான் செவ்வாய் கால்நடையும். அப்படிங்கும்போது பைக்ல போகும்போது நாய் சுத்தி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போங்க. அது பாட்டு குறுக்கால வந்து நம்ம தெளிவா போவோம், நம்ம தப்பா போறோம் நம்ம இது பண்றோம் இல்ல, நம்ம தெளிவா போனாலும் நாய் குறுக்கால வந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படிங்கும் போதுல நீங்க இந்த நேர நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு கொடை வள்ளல்னு பேரு கிடைக்கும், தனவான் தர்மமான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். அது பாட்டுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும், வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதே மாதிரி ரிசர்ச் ரிலேட்டடா இருக்கிறவங்க இருக்காங்க பாத்தீங்களா, மேற்படிப்பு ஆராய்ச்சி படிப்பு இந்த மாதிரி அமைப்புல உள்ளவங்களுக்குலாம் உண்மையிலே ஒரு சூப்பர் நேரம். படிப்புக்காண்டி வெளியில போகணும், ஒரு நாலு செவத்துக்குள்ள இல்லாம நாலு செவத்தை தாண்டி வெளியில போனாதான் நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். இது மட்டும் இல்லாம சூரிய பகவான் உச்ச நிலையில இருந்து உங்க ராசியிலே போறனால எல்லா இதுலயும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் படிப்பு ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபர்ஸ்ட் மார்க். இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்லை, எக்ஸாம் எழுதியிருப்பாங்க நிறைய பேர் ஏப்ரல் மாசத்துல எப்படி எக்ஸாம் எழுதுவாங்க, மே மாசத்துல ரிசல்ட், அது மே மாசம் ரிசல்ட் வந்து நல்ல படியா கிடைக்கும். காரணம் என்னன்னா சூரியன் உங்க ராசியில் உச்ச நிலை, உங்க கெத்த அப்படியே கொண்டு வரணும், நான் தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பெருமையா காமிக்கணும். அதே மாதிரி ஏழரை ஆரம்பிச்சிருக்கு, சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், ராகுவோட இணைஞ்சிருக்கார். இந்த அறுபது நாளைக்கு இது உங்க ராசிக்கு மட்டும் சொல்ல, பன்னெண்டு ராசிக்குமே தான் நான் சொல்ல போறேன், பன்னெண்டு ராசியினருக்குமே இதை நான் சொல்லுவேன். இந்த அறுபது நாளைக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லா ராசியினரும் அனைத்து ராசியினரும் இந்த மே மாசம் பதினஞ்சாம் தேதி வரையும் கொஞ்சம் கவனமா இருக்கிற, சாரி ராகுகேது பயிற்சி வரையும் மே மாசம் பதினெட்டுன்னு நினைக்கிறேன், அது வரையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த குறிப்பிட்ட காலத்தில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இயல்பாவே நடக்கும் எல்லா ராசியினருக்குமே. பொதுவா உலக ரீதியாவே நிறைய மாற்றங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. நான் அதை பார்த்துட்டு இருந்துமே சொல்ல, ஏற்கனவே நம்ம ஒரு சேனல்ல சனி ராகு இணைவை பத்தி பேசியிருக்கோம், அதுல கூட நீங்க போய் பாருங்க. அதுல வந்து நம்ம நிறைய விஷயம் சொன்னதே இப்ப இதா இருக்கு, பிராக்டிகலா நடக்குது. அப்படிங்கும் போது இந்த அறுபது நாளைக்கு கூட்டம் கூடுற இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, பெரியோர்களிடம் கொஞ்சம் மரியாதையா பேசுங்க, கனிவா நடந்துக்கங்க, கூட்டம் சேர்ற இடமா இருந்தாவே நீங்க கொஞ்சம் ஒதுங்கி போற கத்துக்கங்க. இது இல்லாம கல்வி சார்ந்த அமைப்புல உண்மையிலே பிள்ளைகள் சார்ந்த அமைப்புலையும் கல்வி சார்ந்த அமைப்புலையும் அற்புதமான பலன்கள் தரும். ஏன்னா ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ராசியில வர்றாருல, ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ராசியில சஞ்சரிக்கும் போது அப்ப என்ன அர்த்தம்? பிள்ளைகளால் நான் உயர்ந்த நிலையை அடைந்தேன், என் கல்வி சார்ந்த அமைப்பால் நான் உயர்ந்த நிலை அடைந்தேன். ஏன்னா ராசிக்கு நாலாம் அதிபதி தான், அதாவது சந்திரன் எங்க பயணிக்குதோ அதுதான் அந்த வீடு ராசி, ராசிங்கிறது. நாலாம் அதிபதி ராசிக்கு நாலாம் அதிபதி சந்திரன் உங்க ராசியில சஞ்சரிக்கிறனால தான் நீங்க மேச ராசி. அப்ப நான் எப்பவுமே உங்களுக்கு படிப்புல பிரச்சனை இல்லை, நீங்க போட்டி குணம் உள்ளவர், நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த நேரத்துல அஞ்சாம் அதிபதி சேர்றதுனால அது ஒரு மிகப்பெரிய லெவல்ல உங்களை கூட்டிட்டு போய் காமிக்கும், அதுல ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். லவ் மேரேஜ், இப்படியே ஓப்பனாவே சொல்றேன், லவ் மேரேஜ் சார்ந்த அமைப்புல உங்களுக்கு இந்த நேரத்துல சக்சஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராசிக்கு அஞ்சாம் அதிபதி உங்க ராசியின் உச்சம், உங்க ஃபேமிலியே இந்த நேரத்துல சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்கேஸ் உங்க உங்க பெரிய கௌரவம் படிச்ச ஃபேமிலியா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களே இந்த நேரத்துல சரி நீங்க கேட்க மேசராசினா கேட்க மாட்டாங்க, இவங்களை திருத்த முடியாது, அவங்க வாழ்க்கையை அவங்களே தீர்மானிச்சுக்கட்டும் அப்படிங்கிற ஒரு தன்மையில மாறி அவங்க உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா உங்களுக்கு ஓகே நீ என்னமோ பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க மைண்ட் செட்டு வந்துடும். அதே மாதிரி தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு, தொழில் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு சற்று வருமானம் அதிகம், அதுக்கு ஈக்குவலா செலவும் இருக்கும். என்ன ஏன் வருமானம் அதிகமா இருக்கும் செலவும் இருக்கும் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சனி, அப்ப வருமானம் இருக்கும், வருமானத்தை எங்கு செலவிட வேண்டும், எங்கு முதலீடு செய்யவும் அப்படிங்கிறத பாத்துக்கணும். மற்றபடி வழக்கு சார்ந்த அமைப்பை பத்தி இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆல்ரெடி ஏதாவது ஒரு வழக்குல மாட்டிருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் அது எதுவும் அதை பத்தி இப்ப பேச வேண்டாம். ஏன்னா எட்டாம் அதிபதி நீச்சமா இருக்கு, எட்டாம் அதிபதி நீச்சமாக தப்பு. இந்த நேரத்துல உங்களுக்கு எதிராக வழக்கு திரும்பும். சோ இந்த நேரத்துல புதுசா நான் எதுவும் வழக்குல மாட்டுவேனா? இப்ப ஜனனகால ஜாதகத்துல நிறைய பேருக்கு விதி பாதிக்கப்பட்டிருக்கும். விதி பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க பாட்டுக்கு நார்மலா தான் இருப்பாங்க. ஆனா அவங்களை தேடி தேடி வந்து ப்ரெஷர் வரும்ல, அவங்களுக்கு இந்த நேரத்துல எந்த ப்ரெஷரும் வராது. வழக்கு சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு, எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி இதயம் சார்ந்த அமைப்பு சொல்றதை நோட் பண்ணிக்கோங்க. இதயம் சார்ந்த அமைப்பு உடல் சூட்டினால் ஏற்படும் தோல் வியாதிகள், உடல் சூட்டினால் ஏற்படும் தோல் வியாதிகள், இந்த மாதிரி அமைப்புல இந்த நேரத்துல உங்களுக்கு இதனால மருத்துவ செலவு நேரிடும். அதாவது ஆஹ் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தன் அழகை இந்த நேரத்துல எப்பவுமே பெண்கள் அழகை விரும்புவாங்க. அவங்க வந்து ஆஹ் இந்த நேரத்துல ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம். உடல் சூடு அதிகமா இருக்கிறனால, இந்த உடல் சூடு அதிகமா இருக்கிறனால தானே இந்த ப்ராப்ளம். அப்ப என்ன பண்ணணும்? தண்ணியை அதிகமா உள்வாங்கணும். தண்ணியை அதிகமா கொடுக்குற மேசராசினருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. மற்றபடி எல்லாருக்குமே நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அத எந்த குறையும் இல்லை இந்த சித்திரை மாதத்துல. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தான் எப்பவுமே தியாகிகளா இருப்பீங்க. இந்த தியாகிகளா இருக்கிறவங்க இந்த நேரத்துல தேவையில்லாம போய் அடுத்தவங்க உங்களை மாட்டிக்காதீங்க.
ஆரம்பத்துல என்ன சொல்லிட்டேன், தியாகின்னு சொல்லிட்டேன். அதாவது நீங்க வந்து நல்லவங்க தான், நீங்க எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டீங்க. நான் சொன்னேன் பாத்தீங்கன்னா, இந்த நேரத்துல கும்பல் போட்டு அந்த இடத்துல போய் நின்னா மாட்டிக்குவீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு நிகழும். கூட்டம் சேர்ற இடத்துல நீங்க போகாதீங்க. கூட்டம் சேர்ற இடத்துல போனா அங்க ஏதாவது பிரச்சனை இருந்தா சத்தமே இல்லாம வெளியில வந்துருங்க. யாரோ ஒருத்தர் பண்ண பிரச்சனை கூட நீங்க மாட்டிக்க நேரிடும். அதனால நீங்க கவனமா அதெல்லாம் பாத்துக்கணும், சரியா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள் திருமண அமைப்பு. ஜனனகால ஜாதகத்துல திருமண அமைப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் சொல்ல மறந்துட்டேன், ஜனனகால ஜாதகத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு இருந்துச்சுன்னா பண்ணலாம். இப்ப திருமணம் சார்ந்த யோகம் கடுமையா இருக்கும். நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரத்துல திருமணம் நடந்திருக்கும். லவ் மேரேஜா நடந்திருக்காரு, பெத்தவங்க சம்மதத்தோட திருமணம் நடந்திருக்குங்கிறத சொல்றேன். அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்ப சொல்றேன், திருமண அமைப்பு ஜாதகத்தை எடுங்க. இளம் வயதினரா இருக்கும் பட்சத்தில் திருமணம் அமைப்பு இருக்கான்னு பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. அதே மாதிரி பெற்றோர்களுக்கும் ஒரு முக்கியமா ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியா சொல்றேன், ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ராசியில போகும்போது திருமணம் லவ் சம்பந்தப்பட்ட அமைப்பு ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இது இயல்பு. அப்படிங்கும் போது நீங்க என்னன்னு சொல்லணும்னா, எதுவும் உனக்கு இந்த மாதிரி ஐடியா இருக்கா, இந்த நேரத்துல ஒரு ஃப்ரெண்டா உங்க பசங்கள்கிட்ட பழகுங்க. மேசராசினர் பரணி நட்சத்திர பிள்ளைகள் இருந்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டா பழகுங்க. எதுவும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுப்பான்னு மனசு விட்டு பேசுனீங்கன்னா எதையுமே உங்கள்கிட்ட மறைக்க மாட்டாங்க. சோ எதுவும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை எப்படி கிளியர் பண்ணணும், அமைதியா பேசி கொண்டு வந்தா மேசராசினர் அன்புக்கு கட்டுப்படுறவங்க. அதனாலதான் நாலாம் இடத்துல நீச்சப்படுறாங்க. அதனால நீங்க கொஞ்சம் அமைதியா பேசி இது பண்ணீங்கன்னா எல்லா வகையிலும் சாதகமா இருக்கும். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் உண்மையிலேயே அற்புதமான யோகம். அதுவும் கலைத்துறையினர்ல இருக்கிறவங்களுக்கு, கலை சார்ந்த துறையிலையும் ஆஹ் மீடியா ரிலேட்டட்ல இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கும் ஒரு சூப்பர் நேரம். உண்மையிலேயே சூப்பர் நேரம். எல்லாம் அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி வந்துகிட்டே இருப்பீங்க. எல்லா வகையிலையும் முன்னேற்றம். அதே மாதிரி எங்கேயும் கடன் சார்ந்த அமைப்புல மாட்டியிருந்தீங்கன்னா அந்த விஷயத்துல கொஞ்சம் பாதிப்பு தாங்க. கடனை இந்த நேரத்துல இப்ப தள்ளுபடி பண்ண முடியாது, இது பண்ண முடியாது. ஏன்னா கைக்கு வருமானம் உங்களுக்கு பத்தாது, கைக்கு வர வேண்டிய பணம் வராம நிக்கும். அப்படி வராம நிக்கிறனால உங்களோட நண்பர்கள்ட்ட நீங்க ஏமாத்துறவன் அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க. மத்தபடி இது உங்க தொழில்ல நீங்க தான் கில்லி. அதே மாதிரி வருமானம் வருமானம் உங்க வைத்த கழுவுற வருமானம் கிடைச்சிடும். மத்தபடி எதுவுமே நெகட்டிவா ரொம்ப நெகட்டிவா வேலை செய்யாது. ஏதாவது நீங்க ஹவுசிங் லோன் இந்த மாதிரி போட்டு மாட்டியிருந்தீங்கன்னா பாதிப்பு இருக்கும். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. எதுவா இருந்தாலும் ஜனனகால ஜாதகம் ரொம்ப முக்கியம். அந்த ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் அனைத்தும் நல்லா இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அருமையான அமைப்பு. புதுசா திருமணமானவங்களா குழந்தை ரெடியா இருக்கு, இந்த ரெண்டாவது குழந்தைக்கு ஏற்பாடு பண்றீங்களா ரெடியா இருக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கு இது உங்களுக்கு சூப்பர். மருத்துவ செலவு பண்றது, அதாவது நான் சொன்னேன் பாத்தீங்களா, கடன் சார்ந்த அமைப்புல இருந்தா பாதிப்பு. இப்ப குழந்தை சார்ந்த அமைப்புங்கும் போது மருத்துவ செலவு, இந்த மருத்துவ செலவு நீங்க ஏத்துக்கிட்டு ஆகணும். அப்படிங்கும் போதுல எல்லாமே நல்லா இருக்கும். சரியா? அதாவது எல்லா வகையிலும் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுக்கு ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்றேன். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனை இருந்தா டிஸ்பிளேல நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க.